நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது லஞ்ச பேரம் நிகழ்ந்ததாக தாம் கூறிய குற்றச்சாட்டை மறுக்கும் அதிமுக அம்மா அணியினர் தன் மீது வழக்கு தொடராதது ஏன் என மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னையை அடுத்த படப்பையில் திமுக தலைவர் கருணாநிதியின் பிறந்த நாள் விழா கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அக்கட்சியின் செயல் தலைவர் மு க ஸ்டாலின், தமிழகத்தில் உள்ள ஆட்சி காட்சி பொருளாக உள்ளது என்றும் குதிரை பேரத்தால் நடைபெறும் ஆட்சி என்றும் விமர்சித்தார். எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெறுவதற்காக அதிமுக எம்எல்ஏக்களிடம் லஞ்ச பேரம் பேசப்பட்டதாக ஊடகத்தில் வந்த செய்தியை சுட்டிக்காட்டி ஸ்டாலின் பேசினார். இந்த குற்றச்சாட்டில் உண்மை இல்லை என மறுக்கும் அதிமுக அம்மா அணியினர் குற்றச்சாட்டை சுமத்திய அந்த ஊடகம் மீதோ அதனை சுட்டிக்காட்டி புகார் தெரிவிக்கும் தம் மீதோ இதுவரை ஏன் வழக்கு தொடரவில்லை என்று கேள்வி எழுப்பினார்.
நாங்கள் கனகராஜ் என்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர், சரவணன் என்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அதே சரவணன் அடுத்த நாள் பத்திரிகைகளுக்கு என்ன பேட்டி தருகிறார்? ஆள் நான் தான், ஆனா வாய்ஸ் இருந்தில்லை, குரல் இருந்தில்லை. ஆகவே ஏதோ ட்ரிக் பண்ணிருக்கிறாங்க, ஏதோ கிராபிக் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, என்னுடைய குரல் அல்ல என்று சொல்லுகிறார். சரி, அவர் சொல்வது உண்மையாக இருந்தா என்ன செஞ்சிருக்கு நியாயமா? அவரே சொல்லியிருக்கிறார், சட்டப்படி நடவடிக்கை எடுப்பார். நான் கேட்கிறேன், இது வரையில அந்த டைம்ஸ் now பத்திரிகைக்கு மீது, அதை வெளியிட்ட பத்திரிகைகள் மீது, அதை தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் பேசிட்டு இருக்கக்கூடிய மீது ஒரு வழக்கு உண்டா? வழக்கு வேண்டாம், ஒரு வக்கீல் நோட்டீஸ் உண்டா? அந்த யோகியதை, அந்த தெம்பு, அந்த திராணி, அந்த தகுதி உங்களுக்கு இல்லை, இது வரைக்கும் இல்லை.